வணக்கம். கஜா டிவி முக்கிய செய்தி. கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை தாலுகா தாழக்குடி பேரூராட்சிக்கு உட்பட்ட தாழக்குடி அரசு தொடக்கப்பள்ளி எதிரே போக்குவரத்திற்கு இடையூறாகவும் விபத்தை ஏற்படுத்தும் வகையில் உள்ள மின் கம்பத்தை மாற்றி அமைக்க கோரி பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கன்னியாகுமரி மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை.
சார் வணக்கம். இது தோவாளை தாலுகா அரசு தொடக்கப்பள்ளி. நம்ம தாழக்குடி பேரூராட்சிக்கு உட்பட்ட அரசு தொடக்கப்பள்ளிங்கிறது நம்ம ஊருக்கு என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. அந்த இடத்துல ஒரு போஸ்ட் இருக்குது. அந்த போஸ்ட்டு வந்து நமக்கு இது பொதுமக்களுக்கும் இடைஞ்சலா இருக்குது. என்னென்னா, இங்கே ரெண்டு வண்டி ஒரே நேரத்தில் வர முடியாது. ஸ்கூல் விடுற நேரத்தில் பிள்ளைங்களாம் ரொம்ப ஆபத்தான நிலையில இருந்து தான் அவங்க போயிட்டு வந்துட்டுருக்காங்க. அதை நீங்கள் உடனடியாக சரி பண்ணி தந்தால் ரொம்ப நன்றி சார்.
இது தாழக்குடி மெயின் ரோட்டில் இருக்கனால மற்ற மக்களுக்கும் இது பாதிப்பு இருக்குதா?
ஆ கண்டிப்பாக. ஏதோ ஒரு ஒரே நேரத்தில் வண்டி வரும்போது யாரும் ஒதுங்குற இடம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. மற்ற இடங்க எல்லாருக்கும் பாதிப்பு தான் இருக்குது. இந்த போஸ்ட்டை கொஞ்சம் தள்ளி வச்சா நீங்கள் மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார்.
உங்கள் பேர்?
என் பேர் அருண்.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.